なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、なので、な கூடுதல் ஆட்சியர்கள் திரு சஞ்சீத் பல்வன் சிங் பாட்டியல் விசேன் மாவட்ட வருவாய் அலுவலர் டாக்டர் ஷர்னா வருடேன் மாவட்ட நிர்வாக செயலாளர்கள் கார்த்திகா விருந்தேன் பொண்ணாமத்து உறுதியுடன் அதன் தளபதி முருகேசேன் கழகத்துடைய நிர்வாகிகளே பல்வேறு துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் அரசுடைய நலத்திட்ட உதவிகளை பெறவர்களை பயணம் அயர் சிவத்துக்கு சேர்ந்த நன்பின் சகோதரர்களே தாய்மார்கள் தமிழக ஹாக்கி அமைப்பு பொதுச் செயலாளர் செந்தில் ராஜுமார் கோவை மாவட்ட ஹாக்கி அமைப்பாளர் அமைப்பு லட்சுமி மாராயசாமி அவர்களே பத்திரிகை அமைப்பாளர்களை பெரியோருக்கு தாய்மார்களை பத்தளி இன்றைக்கு கோவை கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த இருபத்தி ஐந்தாயிரம்

குடும்பங்களுக்கு வீட்டுமனை பட்டாரங்களும் இந்த வேலைகளை வாங்க இருக்கின்றோம் கோவைக்கு எப்பொழுது வந்தாலும் ஒரு தனி புத்துணர்ச்சி கிடைக்கும் அந்த புத்துணர்ச்சியும் உத்வேகம் உற்சாகம் இன்னி என்பதையெல்லாம் தலைமையிலான திராவிட மாடல் அரசு எல்லோருக்கும் எல்லா கல்விதான் நடக்கும் அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் இந்தியமானவர்கள் இளைஞர்கள் மாற்றுக் காரணுக்கள் அவசார்கள் பொறியுயர்கள் புரவலர்கள் வந்திருக்கின்றேன் ಎಲ್ಲರಿக்கும் என்னுடைய வணக்கம் இந்த அரசுக்கு இந்த முன்னேட்டிற்கு কতबरोबरமாக எடுத்துக்கொளியை தாய்மார்கள் அகிலம் ஆயிரம் கடந்து கொண்டிருக்கிறேன் இது பொதுமக்களுக்கு வேண்டியதற்கும் அவருடைய தேவைக்கு நின்று ஒரு திட்டமே நிறைவேற்றுதல் தான் செயல்படுதல் அவருடைய ஒவ்வொரு சொத்துக்கு வந்திருக்கிறார்கள்

உயர்களை வைக்கின்ற சுமார் மூன்றரை லட்சம் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது இது மட்டுமல்ல மகளிர் காலை பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்க சிரமம் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டங்கள் தொடங்கி வச்சார்கள் இதன் மூலமாக ஒவ்வொரு நாளும்

இந்த ஆண்டு ஆண்டுகள் மட்டும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் அளவிற்கு முதலமைச்சர் வங்கிக் கடன் இடங்களை வழங்கியிருக்கிறார் திராவிட மாடல் உங்களுக்கு ஒழுங்குபடுத்தக்கூடிய கடன் தொகையாக பார்க்க வேண்டும் உங்களுடைய உழைப்பின் உருவத்திற்கு நம்பிக்கைத் துறையாக தான் நாங்கள் பார்க்கின்றோம் அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய வகையில் நம்முடைய செயலுக்குழுங்கள் சிறப்பாக செயல்பட்டு குறிப்பாக இந்த கோவை மாவட்டத்தில்

4 0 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

இதுதான் திராவிட மாநில அரசுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வருவோம் ராஜா மகளிர் சகோதரி சித்ரா மயிலின் மகளிர் குழுவை சேர்ந்த சசிகா போன்றவரும் உதவி மூலம் தொழில் முனைவராக இன்றைக்கு மிகந்திருக்கின்றார்கள் ஆண்டுக்கு பத்து லட்சம் ரூபாய் லாபம் ஈட்டுகின்றார்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் சென்ற சகோதரிகள் முதலமைச்சர் நம்முடைய அரசு செயல்படுத்த திட்டங்களால் இன்றைக்கு இந்திய நாட்டிலேயே வேலைக்கு செல்கின்ற மகளிரு சதவீதம் பேர் தமிழ்நாட்டை என்பது மிகப்பெரிய ஒரு சாதனை தமிழ்நாட்டு மகளிர் இன்றைய விழாவில் பட்டா என் கோரிக்கையையும் நிறைவேற்றும் வகையில் இருபது பேருக்கு இந்த மேலையில பட்டா தொடங்கப்படும் பட்டா என்பது உங்களுடைய இடத்தின் மீது உங்கள் இருக்கக்கூடிய சட்டப்பூர்வ உரிமை உங்களுடைய உரிமையை நம்முடைய அரசு இன்றைக்கு நிலைநாட்டிவிட்டனர் பட்டாக்களை விழாக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்

இந்த வளர்ச்சி இன்னும் உயர வேண்டும் என்றால் அதற்கு இந்த அரசுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை இந்த அரசு என்றைக்கும் உங்களுக்கு மக்களுக்கு பத்தொன்பதாக இருக்கும் மக்களாக நீங்களும் இந்த அரசுக்கு என்றைக்கும் துணை நிற்க வேண்டும் பத்தொன்பதாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக் கொள்கிறேன் அரசுகளின் திட்டங்களை சாதனைகளை பலன்களை உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களிடம் நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும்